என் அன்பான குழந்தையே, நான் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ இந்த வீடியோவை தற்செயலாக பார்க்கவில்லை. இன்று நான் தான் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். ஏனென்றால் உன்னிடம் நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. இந்த வீடியோவை முழுவதும் பார். ஏனென்றால் இந்த பத்து நிமிடங்களில் நான் உனக்கு கொடுக்கப் போகும் செய்தி உன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறையை முழுவதுமாக மாற்றிவிடும். நீ இப்போது எப்படி உணர்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ சோர்வாக இருக்கிறாயா? எனக்கு தெரியும். நீ ஏமாற்றமடைந்திருக்கிறாயா? எனக்கு தெரியும். நீ நம்பிக்கை இழந்திருக்கிறாயா? எனக்கு தெரியும். நீ தனிமையாக உணர்கிறாயா? எனக்கு தெரியும். ஆனால் இன்று இந்த நிமிடத்தில் நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்பது வெறும் ஒரு புதிய ஆண்டு மட்டுமல்ல. இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை ஆண்டு. கடந்த வருடங்களில் என்ன நடந்தது என்பது முக்கியமல்ல. உன் தோல்விகள், உன் வலிகள், உன் கண்ணீர் இவையெல்லாம் முடிவடையப் போகின்றன. இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாதே. ஏனென்றால் நான் இப்போது உனக்கு கொடுக்கப் போகும் மூன்று வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்வையே மாற்றிவிடும். தயாரா? முழு வீடியோவையும் கவனமாகப் பார். நான் உங்களுக்கு இன்று மூன்று வாக்குத்தத்தங்களை தருகிறேன். முதல் வாக்குத்தத்தம், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் உன்னை விட்டுவிடவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும். இரண்டாவது வாக்குத்தத்தம், நான் உன்னை புதிதாக்குவேன். இரண்டாவது கொரிந்தியர் ஐந்து பதிமூன்று. ஆகையால் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டி. கடந்த காலத்தின் தோல்விகள், பாவங்கள், வேதனைகள் இவையெல்லாம் உன்னை வரையறுக்காது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நான் உன்னை புதிய நபராக, புதிய நோக்கத்துடன், புதிய பலத்துடன் உருவாக்குவேன். மூன்றாவது வாக்குத்தத்தம், நான் உனக்கு நல்ல எதிர்காலத்தை தருவேன். எரேமியா இருபத்தொன்பது பதினொன்று. நான் உங்களுக்காக கொண்டிருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீங்குக்கல்ல, சமாதானத்துக்கே உரிய நினைவுகள். நான் உங்களுக்கு நம்பிக்கையான எதிர்காலத்தை தருவேன். என் வாக்குத்தத்தங்கள் உறுதியானவை. ஆனால் நீயும் சில முக்கியமான காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, விசுவாசத்தில் முன்னேறு. எபிரேயர் பதினொன்றாம் அத்தியாயம் ஆறாம் வசனம். விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்க கூடாதென்று அறிந்திருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இரண்டு, மன்னிப்பை கொடு. மத்தேயு ஆறு பதினான்கு முதல் பதினைந்து. நீங்கள் மனுஷருடைய குற்றங்களை மன்னித்தால் உங்கள் பரமபிதாவும் உங்களை மன்னிப்பார். பழைய காயங்களை விட்டுவிடு, வெறுப்பை விட்டுவிடு. மன்னிப்பு உன்னை சுதந்திரமாக்கும். மூன்று, என்னுடன் நேரத்தை செலவிடு. சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து.
அமர்ந்திருங்கள், நான் தேவன் என்று அறியுங்கள். தினமும் என்னுடன் பேசு, வேதத்தை வாசி, ஜெபம் செய். என்னுடன் உள்ள உறவே உன் வெற்றிக்கு அடிப்படை. நான்கு, பயத்தை விட்டுவிடு. யோசுவா ஒன்று ஒன்பது. நீ பெலங்கொண்டு திடமனதாயிரு, பயப்படாதே, கலங்காதே. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பயம் உன்னை வழி நடத்த விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பலம் உன் பலம். இப்போது நான் உனக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏன் உனக்கான ஆண்டு? இது முன்னேற்றத்தின் ஆண்டு. நீ எங்கே இருக்கிறாயோ அங்கே நிற்க மாட்டாய், நீ முன்னேறுவாய். உன் வேலையில், உன் குடும்பத்தில், உன் ஆரோக்கியத்தில், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில், எல்லா இடங்களிலும் முன்னேற்றம் காண்பாய். இது சுகமளிப்பின் ஆண்டு. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு மூன்று. கர்த்தர் இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். உன் இருதயத்தின் காயங்கள் ஆறும், உன் உடலின் நோய்கள் சுகமாகும், உன் மனதின் வேதனைகள் நீங்கும். இது அதிசயங்களின் ஆண்டு. மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீ கனவிலும் நினைக்காத அதிசயங்களை நான் செய்வேன். இயலாதது என்று நீ நினைத்ததை நான் சாத்தியமாக்குவேன். இது மகிழ்ச்சியின் ஆண்டு. நெகேமியா எட்டு பத்து. கர்த்தரால் உண்டாகும் மகிழ்ச்சியே உங்கள் பெலன். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பி வரும், சிரிப்பு திரும்பி வரும், நம்பிக்கை திரும்பி வரும். என் அன்பான குழந்தையே, நீ இந்த வீடியோவை முழுவதும் பார்த்துவிட்டாய். இது தற்செயல் அல்ல, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இப்போது நான் உன்னிடம் கேட்கிறேன், நீ தயாரா? தயாராக இரு. ஏனென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நான் உன் வாழ்க்கையில் செய்யப்போவது, உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவேன், உன் வலியை வெற்றியாக மாற்றுவேன், உன் தோல்வியை மகிமையாக மாற்றுவேன், உன் இருளை வெளிச்சமாக மாற்றுவேன். தயாராக இரு. ஏனென்றால் ஒன்று கொரிந்தியர் இரண்டு தொன்னூற்றொன்பதில் எழுதியிருக்கிறபடி, கண் காணாததும் காததும் காது கேளாததும் மனுஷன் இருதயத்தில் தோன்றாததுமான காரியங்களை தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். என் இறுதி வாக்குத்தத்தம், இதை எழுதி வை, இதை நம்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உனக்கான ஆண்டு. ஏனென்றால் நான் அதை அப்படியே திட்டமிட்டிருக்கிறேன்.
இப்போது இந்த நிமிடத்திலேயே என்னுடன் சேர்ந்து இந்த சக்தி வாய்ந்த ஜெபத்தை பண்ணு. பரமபிதாவே, ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு என் கைகளில் ஒப்படைக்கிறேன். உமது வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிறேன். கடந்த காலத்தின் வலிகளை விட்டுவிடுகிறேன். உமது திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்யும். என்னை புதிதாக்கும். என்னை உபயோகப்படுத்தும். இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஆமேன். இப்போது கவனி, இது மிக முக்கியம். இந்த செய்தியை உன் நண்பர்களுடன், உன் குடும்பத்துடன் பகிர்ந்து கொள். ஏனென்றால் அவர்களும் இந்த நம்பிக்கையை கேட்க வேண்டும். கீழே கமெண்ட்ஸ்ல ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்னுடையது என்று டைப் செய். இது உன் விசுவாச அறிக்கை. உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னை நேசிக்கிறேன். ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு உன்னுடையது. முன்னேறு, விசுவாசி, வெற்றி பெறு. நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிடமும். தயாராகு. உன் சிறந்த ஆண்டு இப்போது தொடங்குகிறது.